ஓடாத இல்ல, அவன் அத்தை பொண்ணா போயிட்டே சொன்னா நின்றி சொன்னா, ஏய் சொன்னா, ஏய் அடி பாவி, ஏய் சொன்னா நின்றி, ஓடாதீ, ஏய் செப்பல் வர.
போடா போ. வயக்காட்டுல இந்த தேன்மொழி இந்த கண்மொழி இருப்பா, அவளை போய் கட்டிக்க, என்னை ஆள விடு.
ஐயோ ஐயோ சாமி, தேன்மொழி வேணா கனிமொழி வேணா, உட்காந்து பேசுவாங்க.
போடா மூடு.
ஐயோ சொன்னா ஓடாத, சொன்னா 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 நில்லு சொன்னா, ஏ சொன்னா ஓடாத சொன்னா, ஏய் ஏ நின்றி, ஏய் ஏ சொன்னா, ஏய் ஓடாத நின்றி. என்னக்கா சாப்பிட்டியாக்கா? வீட்டுலாம் எப்படி எல்லாம் நல்லா இருக்காங்களா? தம்பிலாம் எல்லாத்தையும் கேளு சார். அண்ணன் தான் என்னமான்னு தெரியல, கோவமாகவே இருக்காப்புல மேலே. நான் அன்னைக்கே வேலைக்கு வரலான்னு தான் பார்த்தேன். எங்கக்கா இருக்கிற சுச்சுவேஷனு கடமும் ரொம்ப ஆகிப்போச்சு. அதனால தாக்கா இந்த மீன் வேலைக்கெல்லாம் வர்றதாகுது. எல்லாம் இந்த வேலைலாம் எனக்கு தெரியாதுக்கா. என்ன பண்ணுறதுனே தெரியல. எப்படி தான் இன்னும் இருக்கிற குறை கடனை அடைக்க போகிறேன்னு தெரியல. எனக்கு இதெல்லாம் பழக்கமே இல்லை இந்த மாதிரி வேலை பார்த்தலாம்.
இப்படியே பேசிக்கிறீங்கன்னா கடனை அடைக்க முடியாது.
இருக்கட்டுண்ணா இருக்கட்டுண்ணா, ஏதோ உங்கள் நீங்கள் இருக்க வரைக்கும் உங்கள் சப்போர்ட்டில் ஏதோ ஓடிட்டு இருக்குண்ணே. ஏதோ இந்த அளவுக்கு நீங்களாவது என்னை மதித்து வேலை கொடுத்தீங்களே, அது போதும். வேறு ஒன்றும் இல்லை எனக்கு.
இங்கே சம்பளம்லாம் கம்மி தான்.
எனக்கு என்ன என்னமோ சம்பளம் 3 வேளை சோத்தை போட்டால் கூட போதும் எனக்கு.
அப்போ சரிப்பா சரிப்பா.
நீங்கள் ஏன் இருக்கிற கஷ்டத்துக்கு இப்போ நான் இருக்கிற கஷ்டத்துக்கு அந்த மாதிரி எல்லாம் போயிட்டு இருக்கு என் நேரம்.
இந்த மாதிரி ஆளைத்தான் தேடிக்கிட்டு இருந்தோம்.
இந்த மாதிரி ஆள் தான் உங்களுக்கு வேணுமா? சம்பளமே இல்லாமல் வேலை பார்க்க என்ன தெரியுதா வரலான்னு பார்த்தா எப்படி நீங்கள் இந்த இடத்துக்கு நான் இருக்கிறேன்னு உனக்கு எப்படி தெரியும்? யார் சொன்னா? உட்காரியா? இது வரேன், அந்த உட்கார மேலே இருக்கு வரணும். வரேன் ஒரு நிமிஷம் வா, உட்கார் உட்கார் பேசு. நான் உன்கிட்ட ஒரு விஷயம் பேசணும். நான் அப்பயே நான் உன்கிட்ட வந்து பேசலான்னு பார்த்தேன்.
உட்காந்து நான் பேசல வாலி,
ஏன் சொன்னா இப்போ கோவப்படுற? இந்த இடத்துல வந்து கோவப்படாத சொன்னா. நான் வேலை இந்த வேலையும் கிடைக்காம போயிருப்பேன் சொன்னா. ஏற்கனவே ஒரு வேலைக்கு எடுத்து விட்டேன், இங்கேயும் கஷ்டப்பட்டு நான் வேலைக்கு வந்திருக்கேன். இது ஏன் பேச முடியாது?
நான் உட்காந்து பேச முடியாது.
ஏன் என்ன காரணம்? உனக்கு எனக்கு என்ன பிரச்சனை? நான் தான் அப்பயே சொன்னேன்ல, நான் எந்த எந்த உன் மேலே எந்த ஒரு கோவம் இல்லை எனக்கு அப்படின்னு சொன்னேன்ல.
என்ன சொன்னா
நான் என் கடத்தை பொறுமையாக, நான் வாங்கின கடத்தை நான் பொறுமையாக அடைச்சிருவேன் அப்படின்னு தானே சொல்லியிருக்கேன் நான்.
வாலி, உன்கிட்ட தனியா பேசலாம் தான் நான் வந்தேன்.
ஆ சொல்லு சொன்னா, என்ன என்ன விஷயம் சொல்லு, உனக்கு என்ன விஷயம் சொல்லு. இந்த எல்லாம் அக்கா அண்ணன் தான் உட்காந்துருக்காங்க, நம்ம வேற யாரும் இல்லை, எல்லாம் தெரிஞ்சவங்க தான்.
தனியாக பேசுகிறாங்க இல்லை, போயிட்டு வாங்க, தனியாக போய் பேசிட்டு வந்து அப்புறம் பாருங்க வேலையை.
அண்ணா நீங்கள் வேறு ஏன்னா நமக்குள்ளே என்னென்ன இருக்க போது, ஒரு நல்ல இதுதானே தோழி தானே இது, மற்றபடி எங்களுக்குள்ள என்னென்ன இருக்க போது தனியாக போயிண்ணா.
பரவாயில்ல பரவாயில்ல, கூப்பிட்றாங்கள போய் பேசிட்டு வாப்பா.
ஐயோ அக்கா நீங்கள் வேற, ஏக்கா நீங்கள் வேறையா, என்னக்கா வேறையா தனியாக பேசு பாரு சொன்னா. நீ வந்ததால எல்லா பேர் எல்லாருமே என்ன கலாய்க்கிறாங்க பார்த்தியா?
என்ன கலாச்சாரம்
என்ன கலாய்க்கிறாங்கண்ணா பார்த்தியா? என்னென்ன கலாய்க்கிறாங்கன்னு நம்ம உன்னை கொண்டு போய் தனியாக பேசுவான்.
கவாலி, நான் உன்கிட்ட தனியா பேசலாம் தான் நான் வந்தேன்.
சொல்லு. ஏன் சொன்னா கோவப்படுற? இங்கே வந்து கோவப்படாத சொன்னா. இருக்கிற வேலைக்கு இதுக்கும் ஆப்பு வச்சிடாத தயவு செய்து சொன்னா ப்ளீஸ். ஏன் இப்படி தேவையில்லாமல் கோவப்படுற? நான் தான் உன்னை வீட்டில் வந்து
உன்கிட்ட தனியா பேசலாம் தான் நான் வந்தது.
நான் தான் பேசுன்னு தானே சொல்கிறேன். நான் என்ன, நான் ஒன்றா உன் மேலே கோவப்படுற விஷயத்துல இருக்கிறேன் சொல்லுங்க பார்ப்போம். உன் மேலே நான் கோவப்படுற மாரி நிலைமையில இல்லையே நான். சொல்லு.
இனிமே நான் உன்னை பார்க்க வரமாட்டேன்.
ஏன் சொன்னா அப்படி சொல்கிற? நான் ஏதாவது தப்பு செஞ்சேன் நான் சொல்கிறேன் சொல்லு. ஏன் என்னை பார்க்க வர மாட்டேன்னு சொல்கிற சொல்லு. ஏன் இப்போ என்ன ஆச்சு உனக்கு? என்ன ப்ராப்ளம்?
உன் லைன் வேற, என் லைன் வேற.
சரி என் லைன் வேறு தான், என் லைன் வேறு தான், என் லைன் தான் குட்டிச்சோரா போயிடுச்சு என் லைனு.
உன் மாமா மகத்தை முக்கியம்னு சொல்லி போயிட்டல, இனிமே என்னை தேடி வராது, நானும் உன்னை தேடி வர மாட்டேன்.
ஐயோ சொர்ணா, என் மாமா மக நான் உன்னை தேடி வரமாட்டேன்னு நான் சொல்லலை, நல்லா புரிஞ்சுக்கிட்டியா? புரிஞ்சுக்கிட்டு பேசு. என் மாமா மக ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்கு ஊர்லேருந்து. ஏன்னா அதுக்கு தக்கன மாதிரி நான் பேசினாதான் இது பண்ண முடியும். ஏன்னா இப்போ இருக்கிற சுச்சுவேஷன்.
நான் உன்னை தேடி வரல, நீனும் என்னை தேடி வராத. இதை சொல்லிட்டு போன தானே வந்தேன்.
ஐயோ சொர்ணா, ஏன் உனக்கு ஏன் திடீர்னு? சரி, ஏன் உனக்கு இந்த திடீர்னு இந்த எண்ணம்? உனக்கு என்ன கோவம் திருப்பி? நான் தான் கோவப்படுறதே இல்லை எந்த ஒரு விஷயமானாலும். என் அத்தை பொண்ணு வந்த பொண்ணு நான் பேசி சமாளித்து ஊருக்கு அனுப்பிச்சு விட்டேன். அப்புறம் ஏன் திருப்பி நீ பேசிட்டு இருக்க? உனக்கு என்ன பிரச்சனை இப்போ
நிறுத்து கவாலே, உனக்கு ரெண்டு ஆள் கேக்குதா பொண்டாட்டி?
சொர்ணா? ஐயோ சொர்ணா, தயவு செய்து நான் பாரு ரெண்டு ஆள் கேட்குதான்னு சொல்லி நான் அதுக்கோசரம் நான் கல்யாணத்துக்கோசரம் எது நான் என்ன பண்ணல, புரியுதா? என் வாழ்க்கையில நான் ஐயோ என் அத்தை மகன் ஒன்றும் நான் கல்யாணம் முடிக்கல சொர்ணா.
அப்பயே உங்க அத்தை மகளை கல்யாணம் முடிச்ச.
அவங்க வந்து படிச்சுட்டு இருக்காங்க, வந்தாங்க வீட்டுக்கு வந்து பார்த்துட்டு போனாங்க, அதோட சரி, புரியுதா?
ஆ ஆ
மற்றபடி நான் வந்து இப்போ இருக்கிற சுச்சுவேஷனு கல்யாணமோ இல்லை எதுவோ எதுவோ எந்த ஒரு நல்லத்துக்கு நான் எங்கள் அத்தை பொண்ணு சொல்லும் 1000 சொல்லும், அதுக்கு நான் ஏற்றுக்க முடியுமா?
எங்க அத்தை பொண்ணு சொல்லிச்சு,
நான் என் மனசு எங்கள் அத்தை பொண்ணு சொன்னது சொர்ணா, நான் இருக்கிற ஐயோ முடிச்சான் கிடையாது சொர்ணா.
உங்க அத்தை பொண்ணு தான் சொல்லிச்சு கவாலிதான் என்னை முடிச்சான்னு. ம்
நான் இருக்கிற சுச்சுவேஷனுக்கு இப்போ நான் என்ன பண்ணுறது? வீட்டு கடன் அடைப்பேனா, இல்லை வீட்டை கட்டுவேனா, இல்லை வீட்டை கூரையை மாற்றுவேனா, என்ன மாற்றுவேன்?
நல்லா கேட்டுக்கவும், பேசி சுத்தம் இல்லை.
ஐயோ என் பேச்சு சுத்தமில்லைன்னு சொல்கிறாள் நீ ஒரு ஆள் மட்டும்தான். இது வரைக்கும் என்னோட பழகணும் எல்லாருமே என்னை பற்றி கேட்டுப்பாரு, புரியுதா?
என்ன கேட்டு பார்க்க
என்ன கேட்டுப்பாருன்னா என்னை பற்றி கேட்டுப்பாரு, என்னை பற்றி நல்லவங்க தான் சொல்லுவாங்க பாருங்க.
கீழே உங்க மாமா மகளை கொஞ்சம்
ஐயோ அது ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்கு, படிப்பு முடிச்சுட்டு வந்திருக்கேன், அதனால கொஞ்சம் நான் வேற என்ன பண்ண முடியும்? நான் கொஞ்சம் நான் பேசினேன், என்னப்பா நல்லா இருக்கியப்பான்னு கொஞ்சம் சிரிச்ச முகத்தோட பேசினேன், அது உனக்கு பிடிக்கலையா?
பிடிக்கல.
பிடிக்கலன்னா போய் எங்கேயாவது போய். ஏன் போட்டு திருப்பி இங்கே வந்து வேலை செய்கிற இடத்துல வந்து இந்த வேலைக்கு எடுக்கலாம் வந்து வந்திருக்கியா?
இனிமே உன் மூச்சில நான் முழிக்க மாட்டேன்.
முழிக்காத போய் ஏன் போட்டு இங்கே பாரு சொன்னா, இங்கே பாரு, எனக்கு தயவு செய்து தேவையில்லா திருப்பி எனக்கு வந்து இருக்க இருக்க எனக்கு கோவப்படுத்தாத, புரியுதா?
என்ன என்ன
ஏற்கனவே மனசு கஷ்டத்தில் இருக்கிற திருப்பி இங்கே வேலை செய்கிற இடத்துல வந்து இது பண்ணாத, புரியுதா? பார்க்குறவங்க என்ன நினைப்பாங்க?
என்ன நினைப்பாங்க?
என்ன நினைப்பாங்கன்னா, எதுக்கு இப்போ நீங்கள் வந்தால் நீ மட்டும் திரும்பி எதுக்கு கோவப்படுற என் மேலே? ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்கியா? திருப்பி திரும்பி கோவப்படுற? எந்த ஒரு விஷயத்துக்கானாலும் சொல்லு, கொஞ்சமாவது புரிஞ்சுக்கிறியானே?
என்ன புரிஞ்சுக்கிறேன்?
ஏன் தான் அப்படி பண்ணிட்டு இருக்க? இங்கே வந்து இந்த வேலைக்கே வந்து உழ வைக்கிற?
நிறுத்து கவாலே, உன் மூஞ்சில நான் முடிக்க மாட்டேன். நீ யாரோ நான் யாரோ.
ஐயோ சொன்னா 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 நில்லு சொன்னா, ஓடாத சொன்னா. ஐயோ இது வேறையா செப்பல் வேறையா? சொன்னா சொன்னா ஏ சொன்னா ஏய் ஏ ஓடாத நில்லு சொன்னா, சொன்னா ஓடாத நில்லு. அவன் அத்தை பண்ணா போயிட்டே சொன்னா நில்லு சொன்னா, ஏய் ஏய் சொன்னா, ஏய் அடி பாவி, ஏ சொன்னா நில்லு, ஏய் ஓடாதீ, ஏய் செப்பல் வரைய இருக்காத, ஐயா நில்லு, ஏ சொன்னா, ஏய் ஏய் ஓடாத நில்லு, நான் சத்தியமா உன்னை காப்பாத்துறேன், நில்லு, ஏய் சொன்னா, ஏய் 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 சொன்னா, ஏய் ஏய் நில்லு நில்லு தயவு செய்து, ஏ சொன்னா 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 ஓடாத ஓடாத நில்லு சொன்னா சொன்னா ஓடாத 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 சொன்னா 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 ஓடாத சொன்னா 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 நில்லு சொன்னா நில்லு சொன்னா ஓடாத ஓடாத சொன்னா நில்லு சொன்னா.
என்ன என்ன
அதான் அனுப்பிச்சு விட்டுனே அத்தை பொண்ணை ஊருக்கு போய் சொன்னா. ஏன் சொன்னா இவ்வளோ தூரம்? எப்பா காலையில் பிடிச்ச உடனே சாப்பிடல சொன்னேன். ஏன் சொன்னா உயிரை வாங்குற நீ?
என்ன உயிரா?
ஏன் இவன் உயிரை வாங்குறப்ப இங்கேருந்து வேலைக்கு ஓட வச்சிட்டியா? தேவையில்லாத இப்போ எதுக்கு ஓட அந்த கோச்சிக்கிட்டு? என்னாலே முடியல, கால்லாம் வலிக்குது அம்மா. ஐயோ
போடா போ.
வயக்காட்டுல இந்த தேன்மொழி இந்த கண்மொழி இருப்பா, அவளை போய் கட்டிக்க, என்னை ஆள விடு.
ஐயோ ஐயோ சாமி, தேன்மொழி வேணாம் கனிமொழி வேணாம், என் இருக்கிற கிறக வாங்கிச்சா போதும். தயவுசெய்து சொல்கிறேன், நீ எதுக்கு இப்போ ஓடணும்? ஐயோ செருப்பு, ஐயோ சொன்னா தயவுசெய்து எனக்கு தயவுசெய்து ஓடாத சொன்னா, தயவுசெய்து கேளு சொன்னா. சொன்னா உட்காந்து பேச.
போடா மூடு.
ஐயோ சொன்னா ஓடாத சொன்னா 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 நில்லு சொன்னா, ஏ சொன்னா ஓடாத சொன்னா, ஏய் ஏ நின்றி, ஏய் ஏ சொன்னா, ஏய் ஓடாத நின்றி, ஏ தயவுசெய்து நின்றி சொன்னா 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 நின்றி, நில்லு சொன்னா சொன்னா நில்லு நில்லு ஓடாத சொன்னா, ஏன் சொன்னா?